அப்போ அது உண்மைதானா? சாம் கரணின் இன்ஸ்டா பக்கத்தில் நடந்த மாற்றம், சோகத்தில் சிஎஸ்கே. சிஎஸ்கே அணியின் நட்சத்திர இளம் வீரர் சாம் கரணின் இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் இருந்து சிஎஸ்கே அணி என்ற டேக் நீக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக சிஎஸ்கே அணி நிர்வாகம் சாம் கரனை ரிலீஸ் செய்வது தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்திவிட்டதாக புரிந்து கொள்ளப்படுகிறது. IPL தொடருக்கான மினி ஏலம் டிசம்பர் இரண்டாவது வாரத்தில் நடக்க உள்ளதாக தகவல் வெளியாகியது. இதனால் நவம்பர் 15ஆம் தேதி IPL தொடரில் ஆடிவரும் 10 அணிகளும் தக்க வைக்கப்பட்ட வீரர்களின் பட்டியலை வெளியிட வேண்டும் என்று கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. அதன்படி சிஎஸ்கே அணி தரப்பில் யாரெல்லாம் ரீடைன் செய்யப்படுவார்கள் என்ற கேள்வி எழுந்தது. அதன்படி Devon Conway, Sam Curran, Deepak Hooda, Vijay Shankar, ராகுல் திரிபாதி உள்ளிட்ட வீரர்கள் ரிலீஸ் செய்யப்பட உள்ளதாக கூறப்பட்டது. ஏற்கனவே ரவிச்சந்திரன் அஸ்வின் ஓய்வை அறிவித்துவிட்ட நிலையில் சிஎஸ்கே அணி எளிதாக 20 கோடி ரூபாய்க்கும் அதிகமான தொகையுடன் IPL mini ஏலத்தில் பங்கேற்க முடியும் என்று கணக்கிடப்பட்டது. சிஎஸ்கே அணி சாம் கரனை ரிலீஸ் செய்வதற்கு சோசியல் மீடியாவில் கடுமையான எதிர்ப்பு கிளம்பியது. அதற்கு மாறாக ரச்சின் ரவீந்திராவை ரிலீஸ் செய்யலாம் என்றும் சிஎஸ்கே அணியின் பயிற்சியாளர் ஸ்டீஃபன் பிளமிங்கின் நியூசிலாந்து பாசம் காரணமாகவே இந்த முடிவு எடுக்கப்பட்டதாகவும் விமர்சிக்கப்பட்டது. ஆனால் சிஎஸ்கே சோசியல் மீடியா பக்கத்தில் சாம் கரனின் புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்கள் இடம்பெற தொடங்கியதால் ரசிகர்கள் அமைதி காத்தனர். இந்த நிலையில் சாம் கரனின் இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் இருந்து சிஎஸ்கே என்ற டேக் நீக்கப்பட்டுள்ளது. இதனால் சாம் கரனுடன் சிஎஸ்கே அணி நிர்வாகம் பேச்சுவார்த்தை நடத்திவிட்டதாக தெரிகிறது. இதன் மூலமாக சிஎஸ்கே அணியில் இருந்து சாம் கரன் ரிலீஸ் செய்யப்பட உள்ளது மறைமுகமாக உறுதி செய்யப்பட்டுள்ளது. கடந்த சீசனில் இருந்தே சிஎஸ்கே அணி இளம் வீரர்கள் மீது முதலீடு செய்ய தொடங்கியிருக்கிறது. ஏற்கனவே பிருத்திவிஷாவை ட்ரையல்ஸுக்கு அழைத்த நிலையில் அவரை வாங்க சிஎஸ்கே முனைப்பு காட்டி வருகிறது. இதனால் டெவோன் கான்வேவும் ரிலீஸ் செய்ய திட்டமிட்டிருப்பதாக பார்க்கப்படுகிறது.